பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை இப்பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆ, நமக்காக அவர் கல்வாரி சிலுவையில பலியான பெரிய வெள்ளிக்கிழமையை நாம் ஆ, இன்றைக்கு நாம் ஞாபகப்படுத்தி இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே அவர் பட்டதான பாடுகளை நாம் நினைவு கூர்ந்து அவரை துதிக்கிற ஒரு நாளுக்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் ஏன் என்றதான தலைப்பிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்ட பிறகு என்ன சம்பவங்கள் நடந்தது என்று சொல்லி, ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஆத்துமாவை பிதாவின் கைகள் ஒப்புவித்த பிறகு நடந்ததான மூன்று முக்கியமான காரியங்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் அன்பார்ந்த பிள்ளைகளே ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்றுமான வசனங்கள் இதை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. நான் உங்களுக்காக அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆ, இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். ஐம்பத்தி ஒன்று. அப்பொழுது தேவாலயத்தின் திரைசீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்த, ஆ, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அன்பான பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனை ஒப்பு கொடுத்த பிறகு நடந்ததான மூன்று காரியங்களை குறித்து மத்தேயு நம்மோடு கூட பேசுகிறார். சிலர் சொல்லுவாங்க, அன் அநியாயமா இயேசு கிறிஸ்து வந்துட்டு சிலுவையில வந்து அவரை அறைஞ்சு கொன்னுட்டாங்க, சொந்த யூதர்களை கொலை செஞ்சுட்டாங்க அப்படி என்று சொல்லி ரொம்ப மட்டமா இயேசுவை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒரு வார்த்தையை, ஒரு காரியத்தை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நானே என்னுடைய ஜீவனை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை திரும்ப எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. ஆண்டவராகிய இயேசு அவ்வளவு பாடுகளை பட்டும் அவர் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்காத வரைக்கும் அவர் உயிரோடு தான் இருந்தார். சிலுவையில அவர் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்து மரிக்கிறார். அப்பொழுது நடந்ததான மூன்று காரியங்கள் இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, தேவாலயத்தின் திரைசீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் கிழிந்ததாம். மேலிருந்து கீழ் வரைக்கும். அன்பார்ந்த பிள்ளைகளே, கீழிருந்து கிழிஞ்சா யாரோ மனுஷங்க வந்து அதை அறுத்து கிழிச்சிருக்காங்க என்று சொல்லி சொல்லலாம். இந்த தேவாலயத்தின் திரைசீலை எடு முதல் விஷயமாக இயேசு கிறிஸ்து மரித்த பொழுது முதல் காரியம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், தேவாலயத்தின் திரைசீலை ரெண்டாக கிழிந்தது. பிரியமானவர்களே, எதற்காக தேவாலயத்தின் திரைசீலை இரண்டாக கிழிய வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஒரு கேள்வி இந்த இடத்துல எழ வேண்டும்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கான பதிலை நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், லேவியராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். பாவ நிவாரண பலியை எப்படி செலுத்துவாங்க? ஆசாரியன் பாவ நிவாரணத்தை, அந்த யாம் கிப்பூர் என்கிற சொல்லப்படுகிறதான பாவ நிவாரண நாளிலே இந்த பிரதான ஆசாரியன் என்ன செய்வான்னு சொன்னால், அந்த பலியிடப்பட்டதான பலி ஆட்டினுடைய ரத்தத்தை தன் கரங்களிலே ஏந்தி கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே சென்று அந்த கர்த்தருடைய அந்த சந்நிதியிலே, அந்த உடன்படிக்கை பெட்டியிலே, அன்பான பிள்ளைகளே, தன் பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் அவர் அந்த ரத்தத்தை அங்கே தெளித்து, அந்த ரத்தத்தை அங்கே பூசி அவர் பாவ பரிகாரத்திற்காக அவர் வேண்டிக் கொள்வார். அப்பொழுது பாவம் பாவ பரிகாரம் அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஜீவனை விட்ட பொழுது என்ன நடக்குது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, தேவாலயத்தின் திரை சீலை கிழிந்தது. அதன் அர்த்தம் என்ன? ஆசாரியன் மற்ற நாள்ல பிரகாரம் பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் போக முடியும். ஆனால் வருஷத்துல இந்த பாவ நிவாரண நாளின் போது மட்டும்தான், வருஷத்துல ஒரே ஒரு முறை பிரதான ஆசாரியன் மட்டும்தான் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே போக முடியும். அது அந்த பாவ பரிகார ஆட்டினுடைய ரத்தத்தோடு கூட. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு ஜீவனை விட்ட பொழுது அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இரு இடையே இருந்ததான திரை சீலை ரெண்டாக கிழிகிறதை நாம் பார்க்கிறோம். மேலிருந்து கிழிகிறதை பார்க்கிறோம், கீழிருந்து கிழியல, மேலிருந்து. அப்படியானால் என்ன? கர்த்தரே தேவனை, பிதாவாகிய தேவன் அதை கிழித்து போடுகிறான்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்ன? இதுவரைக்கும் உங்களுக்காக சிந்தப்பட்டது வெள்ளாட்டு கடாவுடைய ரத்தம், காளையினுடைய ரத்தம், புறாக்களுடைய ரத்தம். ஆனால் இப்பொழுது உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது பரிசுத்தமான என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் என்று சொல்லி, இனி உங்களுக்கும் எனக்கும் இந்த திரை தேவையில்லை, இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த திரை தேவையில்லை, நீங்கள் தைரியமாக என்னிடத்துல வரலாம் என்று சொல்லி சொல்லுகிற விதத்துல பிதாவாகிய தேவனே ஒருவேளை அது கிழி அனுமதித்திருப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காரியங்களை குறித்து அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அவர் அருமையாக ஒன்பதாம் அதிகாரம் எபிரேயர் பன்னிரெண்டாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மற்ற ரத்தத்தினால் அல்ல, தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரே தரம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்திருக்கிறார்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்க முடியும்.
பிரியமானவர்களே, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் அவர் சொல்லுகிறார், வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலும் ஒரே தரம் பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். நித்திய மீட்பை ஆண்டவர் உண்டு பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு மரித்த பொழுது அவர் என்ன செய்தாராம்? இந்த வசனத்தின்படி அவர் ஆவியிலே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே அவர் சென்று நமக்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே அவர் பாவ பரிகாரம் செய்து நித்திய மீட்பை உண்டாக்கினார் என்று சொல்லி இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார். இதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதுனால பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், இனி மனுஷனுக்கும் எனக்கும் நடுவே மீடியேட்டர் தேவையில்லை, இந்த திரை தேவையில்லை, நீங்கள் தைரியமா என்னுடைய சமூகத்திற்கு வரலாம் என்று சொல்லி அன்பான பிள்ளை பிதாவாகிய தேவன் அதை கிழித்து போட்டார். அன்பான பிள்ளை பவுல் சொல்லுகிறார், எனவே நீங்களும் நானும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அந்த கிருபாசனம் பழைய ஏற்பாட்டு காலத்துல அது மகா பரிசுத்தமானது. அதற்குள்ள ஆசாரியனே கூட அந்த வருஷத்தை ஒரு நாள் தவிர மற்ற நாட்களுக்கு பிரவேசிக்க முடியாது. பிரவேசித்தால் அவன் கர்த்தரால் அடிக்கப்பட்டு அவன் மரித்து விடுவான். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டதுனால அன்பானதுடைய பிள்ளைகள் அந்த திரை விலக்கப்பட்டது. நாம் பிதாவோடு கூட ஐக்கியம் கொள்ளுகிற அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தது. இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு ஜீவனை விட்ட பொழுது நடந்த இரண்டாவது காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பூமி அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. பூமி அதிர்ச்சி உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் பூமி அதிர்ச்சி உண்டாக வேண்டும்? முதல்ல தேவாலயத்தின் திரை சீலை கிழிந்ததற்கான காரணத்தை நாம் இன்றைக்கு கற்றுக் நாம் கற்றுக்கொண்டு விட்டோம். இப்பொழுது இரண்டாவதாக ஏன் இந்த தேவாலயத்தின் திரை சீலை கிழிந்தது, ஏன் பூகம்பம் வந்தது, பூமி அதிர்ச்சி வந்து கன்மலைகள் ஏன் பிளந்தது என்று சொல்லி நாம் அதை அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்த பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளை கர்த்தர் அவர்களை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சருடைய கையிலே ஒப்புக் கொடுக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசி எவ்வளவோ போராடுகிறார். நீங்க கர்த்தரை விட்டு தூரமா போறீங்க, கர்த்தரை துக்கப்படுத்துகிறீர்கள், நீங்க மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்கன்னு சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி எவ்வளவு சொன்னாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு செவிசாய்க்கவே இல்லை. அது நிமித்தமாய் ஜனங்களை கர்த்தர் பாபிலோன் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கிறார். அந்த மனுஷன் என்ன செய்யறான்னு கேட்டா, தேவாலயத்தை, சாலமோன் கட்டின தேவாலயத்தை அதை இடித்து போட்டு அக்கினினாலே சுட்டெரித்து போட்டு அதில் இருக்கக்கூடியதான எல்லா பொருட்களையும் கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதை முன்கூட்டியே இப்படி நடக்கும் என்று சொல்லி முன்கூட்டியே ஒருவேளை அறிந்தபடியினாலே எரேமியா தீர்க்கதரிசி அந்த உடன்படிக்கை பெட்டி, அது ரொம்ப முக்கியம், அது இருந்தால் கர்த்தர் அவர்களோடு இருப்பதாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரிய மனோபலம் இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த உடன்படிக்கை பெட்டி தான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய உயிர். ஏன்னு சொன்னா அங்கதான் கர்த்தருடைய சமூகம் இருக்கும். அப்போ சிலர் சொல்லுகிறார்கள், எரேமியா தீர்க்கதரிசி இந்த உடன்படிக்கை பெட்டியை எருசலேமிலே இருக்கக்கூடியதான ஒரு மலையினுடைய அடியிலே புதைத்து வைத்தார் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது என்று சொன்னால், எரேமியா தீர்க்கதரிசி அந்த உடன்படிக்கை பெட்டியை வைத்த இடம் என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதான கொல்கொதா மலை. அந்த கொல்கொதா மலையினுடைய அடியிலே இந்த எரேமியா தீர்க்கதரிசி இந்த உடன்படிக்கை பெட்டியை ஒளித்து வைத்ததாக சில குறி சிலர் சொல்லுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ என்ன நடக்குது? நித்திய மீட்பு உண்டாக வேண்டும் என்று சொன்னால் மாசற்ற பரிசுத்தருடைய ரத்தம் அந்த உடன்படிக்கை பெட்டியிலே கர்த்தருடைய சமூகத்திலே தெளிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நித்திய மீட்பு உண்டாகும். எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனவேதான் பவுல் சொல்லுகிறார், வெள்ளாட்டுக்கடா இளங்காடு ரத்தத்தினால் அல்ல, தன் சொந்த ரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள அவர் பிரவேசித்து நமக்காக நித்திய மீட்பு உண்டாக்கினான்னு சொல்லி. அந்த பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் எல்லாம் பழைய ஏற்பாட்டோட போயிடுச்சு. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது பவுல் மீண்டுமாக எதற்காக மகா பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து, அந்த பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து ஏன் அவர் சொல்ல வேண்டும்? அன்பானதுடைய பிள்ளைகளே, எங்கு கர்த்தருடைய சமூகம் இருக்குதோ அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். எங்கே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதோ அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அன்பானதுடைய பிள்ளைகள், இப்போ கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்குது? கொல்கொதா மலையினுடைய அடியில இருக்குது. அப்ப அந்த கொல்கொதா மலையினுடைய அடியிலே அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்குது. இப்ப ஆண்டவராகிய இயேசுடைய ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறது. அவர் மரித்து போனார். இப்போ கண்மலைகள் பிளக்கிறது, அது கண்மலைகள் வெடிப்பு உண்டாகிறது. அந்த வெடிப்பின் மூலமாக அடியில் இருக்கக்கூடியதான உடன்படிக்கை பெட்டியின் மேலே இயேசுனுடைய ரத்தம் போய் தெளிக்கப்படுகிறது போல் அது விழுகிறது. அது நிமித்தமாய் நித்திய மீட்பு இந்த உலகத்திற்கு உண்டாகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷத்துல அன்பான தேவனுடைய பிள்ளைகளே உடன்படிக்கை பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி சில தகவல்கள் வெளியானது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அதை ரிசர்ச் பண்ணினவர்கள் அதை கண்டுபிடித்து இது குறிப்பிட்ட ஆழத்துல கொல்கொதா மலையுடைய குறி குறிப்பிட்ட இத்தனை அடி ஆழத்துல அந்த உடன்படிக்கை பெட்டியை கண்டுபிடித்ததாக சொல்லுகிறார்கள். அது மேல ஏதோ ரத்த துளிகள் இருக்கிறதை அவர்கள் கவனித்தார்கள். அந்த ரத்தத்தினுடைய பிளட் சாம்பிள்ஸ், அந்த ரத்தத்தை துளி, அந்த அது எல்லாத்தையும் வந்துட்டு ரத்த படிவங்களை கொண்டு போய் பரிசோதனைக்கு கொடுத்த பொழுது இது முழுக்க முழுக்க இது ஆணுடைய குரோமோசோம் இல்லாமல் வெறும் பெண்ணினுடைய இரத்த அணுக்கள் மூலமாக பிறந்த ஒருவருடைய ரத்தம் என்று சொல்லி அந்த லேப்ல சொல்லப்பட்டது. அப்படியானால் என்ன, வேதத்தின்படி ஒத்து பார்க்கிறார்கள். அந்த வேத ஆராய்ச்சியாளர் எல்லாரும் கேட்கிறாங்க, ஐயா அந்த ரத்தம் வித்தியாசமா இருக்குது, இந்த ரத்த படிவம் வித்தியாசமா இருக்குது, ஆணுடைய உயிரணுக்கள் இல்லாமல் பெண்ணுடைய குரோமோசோம்கள் மட்டும் இந்த ரத்தத்தில் இருக்கிறது, இது எங்க கிடைச்சிச்சு உங்களுக்கு? இந்த ரத்தம் இன்னும் இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள், ரத்த அணுக்கள் உயிரணுக்கள் இன்னும் உயிரோடு இருக்குது, எங்கிருந்து கிடைச்சிருந்த ரத்தம் என்று சொல்லி அவரை அந்த அந்த ரிசர்ச் செய்தவரை, அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளரை கேட்டபோது அவர் சொன்னாராம், இது கொல்கொதா மலையின் அடியிலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட கொல்கொதா மலையின் அடியிலே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் எடுத்தேன் என்று சொல்லி எல்லோ அவர் சொன்ன பொழுது அந்த இடத்துல அந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்த அநேகர் ரட்சிக்கப்பட்டார்களாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் சொந்த ரத்தத்தினாலே உங்களுக்காக எனக்காக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டாக்கினார். நித்திய மீட்பை உண்டாக்கினார். எதற்காக திரைசீலை கிழிந்தது? இனி உங்களுக்கும் எனக்கும் தே உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே எந்த ஒரு தடையும் இல்லை, நாம் தைரியமாய் கர்த்தரை பார்க்க முடியும் என்கிறதான ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற விதத்துல தை இடையில இருந்ததான பாவத்தை, அந்த திரையை ஆண்டவர் விலக்கி போட்டார். இனி நாம் தைரியமாய் பிதாவோடு கூட ஐக்கியம் கொள்ள முடியும், அவரை ஆராதிக்க முடியும். நமக்கும் பிதாவுக்கும் நடுவுல மத்தியஸ்தர் தேவையில்லை என்கிறதான விதத்துல அந்த தேவாலயத்தின் திரை சிலை கிழிந்து போனது. எதற்காக கன்மலைகள் பிளந்தது, பூமி அதிர்ச்சி உண்டானது? நமக்கும் நமக்கு எல்லோருக்குமே நித்திய மீட்பை உண்டாக்குகிற விதத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த பூமி அதிர்ச்சியின் மூலமாக அந்த கல்வாரி மலைக்கு அடியில் இருந்த அந்த உடன்படிக்கை பெட்டியிலே தெளிக்கப்பட்டது. அதற்காக தெளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பூமி அதிர்ச்சியை கர்த்தர் அனுமதித்தார். மூன்றாவதாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திரையடைந்த அநேக பரிசுத்தவங்க சரீரங்கள் உயிர்த்தது என்று சொல்லி. யாரெல்லாம் உயிரோட எழுந்தாங்க என்று சொல்லி குறிப்புகள் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவன் கிடைத்தது. அவர் மரித்ததுனால நீங்களும் நானும் இந்த உலகத்திலே புதிதாய் பிறந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டது. அவர் தன்னைத்தானே பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, மறுபடி பிறக்கிறவர்களாக, அன்பார்ந்தவர்கள் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறவர்களாக கர்த்தர் அவர் மாற்றி இருக்கிறார் என்பதை இந்த பரிசுத்தவான்களுடைய உயிர்த்தெழுதல் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த பொழுது நடந்த மூன்று காரியங்கள்: தேவாலயத்தின் திரை சிலை கிழிந்தது, நமக்கும் தேவனுக்கும் இருந்ததான தடை அகற்றப்பட்டது, கன்மலைகள் பிளந்தது, உங்களுக்கும் எனக்கும் நித்திய மீட்பு இயேசு ரத்தத்தினாலே உண்டானது, மரித்த பரிசுத்தவான்கள் சரீரங்கள் உயிர்த்தது. நீங்களும் நானும் அன்பான தேவனுடைய பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படியாய், புதிய சிருஷ்டியாய் நாம் மாற்றும்படியாக, நம்மை மாற்றும்படியாக ஒரு ஒப்பனையாக இந்த காரியம் நடக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்காக தம்முடைய ரத்தத்தினாலே நித்திய மீட்பை உண்டாக்கின இயேசுவுக்கு நாம் நன்றி சொல்லுவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரேப்பா, தேவாலயத்தின் திரைசீலை கிழிந்ததுனால ஆண்டவரேப்பா எங்களுக்கும் ஆண்டவரேப்பா உமக்கும் இருந்த தடையை நீர் அகற்றி போட்டீரையா. ஆண்டவரேப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பூகம்பம் உண்டானதுனால ஆண்டவர், பூமி அதிர்ச்சி உண்டானதுனால ஆண்டவரே உம்முடைய ரத்தம் ஆண்டவர் உடன்படிக்கை பெட்டியில சிந்தப்பட்ட ஆண்டவரே எங்களுக்கு என்று சொல்லி நித்திய மீட்பை நீர் உண்டாக்கினீர் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையின் மூலமாய் ஆண்டவர் உண்டாகிறதான அந்த மீட்பு ஆண்டவரே, அந்த பரிகாரம் ஆண்டவர், ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. அவருடைய பாவங்கள் சாபங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மன்னிக்கப்படுவதாக, முழுவதுமாய் நீக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.